அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா விளாம்பழம் பால் தான் பார்க்க போகிறோம். இது சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். விளாம்பழம் பழுத்ததை பார்த்து ஒன்று எடுத்து உடச்சிட்டு வந்துடலாம். கத்தியால் உட உடச்சிடலாம். ரெண்டு பாதியாக வந்துடும். இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். ஸ்பூனால் பசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம கையால் கூட நல்லா பசைஞ்சிக்கலாம். நல்லா பசைஞ்சாச்சு. இப்போ சீனி சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காயில் நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நீங்கள் பால் சேர்த்துக்கலாம். விளாம்பழத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் ஜூஸாக கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட குடிக்கலாம். ஜூஸ் குடிக்கும் போது நீங்கள் மிக்சியில் விளாம்பழத்தை அரைச்சிக்கோங்க. இது நான் சாதத்தில் சேர்த்து சாப்பிட்றதுனால நான் அப்படியே நான் சேர்த்துட்டேன். இப்போ சாதத்தில் சேர்த்து விளாம்பழம் சாதம் ரொம்ப சுவையாக இருக்குங்க. விளாம்பழம் பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த சீசனில் விளாம்பழம் கிடைக்கும். விளாம்பழம் பால் ரெடி ஆகிடுச்சி. இப்போ சாதத்தில் சேர்த்துடலாம். நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.